வணக்கம். இப்போ இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஜாதகரின் கேள்வியை நம்ம ஆராய போகிறோம். ரைட், இந்த ஜாதகருடைய கேள்வி என்ன? என் வாழ்க்கையில் எப்போ எனக்கு ஒரு சிறப்பான நிலை அடைவேன், எப்போ ஒரு விமோச்சனம் கிடைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் அப்படின்றது இந்த ஜாதகருடைய கேள்வி. இந்த ஜாதகர் பேர் வெங்கடேசன். பதினாலு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது காலையில் நாலு ஐம்பத்தி மூணுக்கு சென்னையில் பிறந்திருக்கிறார். கரண்ட்டாக இப்போ நடக்கக்கூடிய வயது பார்த்திங்கன்னா முப்பத்தைந்து வயது ரெண்டு மாதம் நாலு நாள். இவருடைய ஜாதக டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா விருச்சக லக்னம், அதுக்கடுத்து மிதுன ராசி, திருவாதிரை மூன்றாம் பாதம் நட்சத்திரம். இப்போ நடக்கக்கூடிய தசா புத்தி சனி தசையில் செவ்வாய் புத்தி நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ ஜாதகரை பற்றி பார்க்கலாம். ஜாதகருக்கு என்ன ஒரு கெப்பாசிட்டி இருக்குது, அவர்கிட்ட என்ன திறமைகள் இருக்குது, அவர்கிட்ட ஒளிந்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். இப்போ இது வந்து விருச்சக லக்னம், காலபுருஷனுக்கு எட்டாவதாக வரக்கூடிய விருச்சக லக்னம். இந்த லக்னமாக வந்து அந்த லக்னத்தின் அதிபதி செவ்வாய் அங்கேயே ஆட்சி பெற்றிருக்கிறார். இப்போ பாருங்கள், நம்ம பொதுவாக பலன் எடுக்கிறதுனே லக்னத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறார், லக்னாதிபதி ஆட்சி பெற்று விட்டது, ஆஹா அருமை ஓஹோ அப்படின்னு விட்டுடுவாங்க. ஆனால் இங்கே தான் பலன் வந்து நம்மளோட பலன் எடுக்கிற விதங்கள் வந்து இங்கே மாறுபடுது. லக்கணத்தில் செவ்வாய் அவர் என்ன பண்ணுவார்? ஜாதகரை போராட வைப்பார். எதுக்கு எடுத்தாலும் ஒரு வாழ்க்கையில் ஜாதகருக்கு ஒரு போராட்டம் இருந்து கொண்டே தான் இருக்கும். அந்த போராட்டத்தில் அந்த ஜாதகர் அதை சந்தோஷமாக செய்வார். ஏன்னா அது லக்னாதிபதியாக வந்துவிட்டது. அப்போ அவருக்கு ஒரு இயல்பான ஒரு குணம், இந்த போராட்ட குணம் என்பது இந்த ஜாதகருக்கு இயல்புலேயே இருக்குது. இப்போ இதோடைய பலன்கள் வந்து எங்கே மாறுபடும்னாக்கா, இந்த செவ்வாயை குரு பார்த்துருந்தாக்கா இதோடைய தன்மைகள்லாம் மாறும். ரைட், இப்போ எதுவுமே அந்த மாதிரியான ஒரு குருவோட பார்வையோ இல்லை எதுவும் கிடையாது. ரைட், அப்போ இந்த ஜாதகர் அவருடைய வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறாரு?
இந்த ஜாதகர் அவரோட வாழ்க்கையில் அனைத்திற்கும் போராடியே வெல்லப்போகிறார் என்பது இந்த ஜாதகத்தின் ஒரு தாரக மந்திரமாக அவர் எடுத்துக்கலாம். அந்த போராட்டம் அவருக்கு இனிமையாக இருக்கும். அதில் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லாத்தையும் அப்படி செய்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா அந்த வேகம் இது எல்லாமே இருக்கும். டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஒரு வேகம் இருக்கும். அடுத்தது இந்த லக்னத்திலே பார்த்தீங்கன்னாக்கா சூரியனும் சேர்ந்துருக்கு. சூரியன் இங்கு பத்தாம் அதிபதி, கர்ம ஸ்தான அதிபதியாக சூரியன் வருகிறார். அப்போ சூரியன் லக்னத்திலே வந்து இருக்கிறார். அப்போ என்ன ஆகும்னாக்கா இந்த சூரியன் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லா வேலைகளையும் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் எப்படி இருக்கும்னாக்கா இவர் நிர்வாகத்தன்மை மிகுந்ததாக இருக்கும். நிர்வாகம் பண்ணுற மாதிரி எல்லாரையும் கொஞ்சம் நிர்வாகம் பண்ணுற மாதிரியான ஒரு தோரணை இவர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு அந்த வந்து இயல்பாகவே பார்த்தீங்கன்னாக்கா, தம்பி இதை எடுத்து இங்கே வைங்கப்பா, அதை எடுத்து இப்படி செய்யுங்கப்பா, இப்படின்னு இப்படி சொல்கிறதுக்கு தான் அவங்களுக்கு ஐடியா கிடைக்குமே தவிர, இப்படி சொல்கிறதுக்கு தான் அவங்களுக்கு பிடிக்குமே தவிர, இப் எல்லாத்தையும் தானே எடுத்து செஞ்சு கொள்கிறதுக்கோ இல்லை பண்ணிக்கிறதுக்கோ கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ரைட். அப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த செவ்வாய் சூரியன் ரெண்டும் இணையுது. இப்போ இணையிறப்ப பார்த்திங்கன்னா அப்போ எங்கே போராடுறாரு இவர்? போராட்டம் இருக்குது பத்தாம் பாவம். அப்போ வந்து வேலையில் பார்த்திங்கன்னா இவர் என்ன பண்ணுறாரு, எப்படியாவது அடுத்தவங்களை நம்ம ஒரு அடுத்தவங்களை வேலை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் போராட்டமாக இருக்கும். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி ஜாதக அமைப்புகள்லாம் ஒரு அதிகார பதவிக்கு பதவிகள் இருந்தால் இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ அப்போ வந்து அடுத்த கேள்வி, அப்போ இந்த ஜாதகருக்கு பதவி கிடைக்குமா? ரைட்டுங்களா? இப்போ என்னோடய இயல்பு இந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த இயல்புக்கு எனக்கு ஒத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை என் வாழ்க்கையில் இருக்குதா அப்படின்றதான் அடுத்த கேள்வி. அதுதான் அந்த ஜாதகருடைய கேள்வி, நான் ஒரு நிலைக்கு வருவேனா அப்படின்ற ஒரு கேள்வி. அப்போ இயல்பாகவே பார்த்திங்கன்னா சூரியன் செவ்வாய் இதெல்லாம் சேர்ந்து இருக்கிறப்ப இவர்களுக்கு பார்த்திங்கனாக்கா அந்த சனியோட தொடர்பு பெற்று இருக்குது. சனி சாரத்தில் வந்து செவ்வாய் லக்கணம் இதெல்லாமே இருக்குது. அப்போ சனின்றது பார்த்திங்கனாக்கா இயந்திரம், இயந்திரம், எறும்பு சார்ந்த விஷயங்கள், புரியுதுங்களா? மக்கள், பொதுமக்கள். அப்போ பொதுமக்கள்னு சொல்கிறப்ப பார்த்திங்கன்னா இங்கே சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு பார்த்திங்கன்னா அரசியலில் ஒரு பதவியாச்சும் கண்டிப்பாக இவருக்கு வரும் என்பது ஆழமாக நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக வரும். ஆனால் வந்து இவருக்கு சாதகமான தசாபுத்திகள் இருந்தால் பதவியில் வந்து நீண்ட காலம் அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. புரியுதுங்களா? அது வந்து நம்ம பின்னாடி பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இவருடைய குடும்பம் வருமானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த குடும்பம் வருமானம் இதில் வந்து பார்த்திங்கனாக்கா இதில் ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு வந்து எட்டில் போயிட்டு மறைகிறார். சரி, அது ஒரு அது இருக்கிறதுல ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டு தான். அப்போ எட்டில் போய் மறையிறப்ப பார்த்திங்கனாக்கா இவருடைய பொருளாதாரங்கள்லாம் போயிட்டு அங்கங்கே சிக்கிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலை செய்யக்கூடிய சம்பளங்கள் ஒழுங்காக வரக்கூடிய ஒரு இது கிடையாது. இவருடைய காசு பார்த்திங்கன்னா அங்கங்கே போய் மாட்டுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதார விஷயங்களில் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் எட்டுலேருந்து அந்த ரெண்டை பார்க்குறப்ப மாட்டி இருந்தாலும் சில தாமதங்களுக்கு பிறகு அது வந்து சரியாக வந்துவிடும். இப்போ அதே ரெண்டாம் பாவத்தில் பார்த்திங்கனாக்கா சனியை உட்காந்துருக்கிறார். இப்போ சனியை உட்கார்றப்ப பார்த்திங்கன்னா வருமானம் பார்த்திங்கனாக்கா அங்கே கொஞ்சம் கடினமாக கடினமாக தான் இருக்குது அந்த வருமான பாவம்ன்றது பார்த்திங்கன்னா. ஏன்னா இங்கே சனி வந்து இந்த லக்னத்துக்கு வந்து எதிரானவர், மூன்று நாலாம் அதிபதியாக வரக்கூடிய சனி, புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரி இந்த வரக்கூடிய அந்த சனியும் அது கூட சேர்ந்து இருக்க எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் அதுவும் வந்து சேர்ந்து உக்காந்துருக்கு. அப்போ பார்த்திங்கன்னா இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய வருமான நிலைகள் எட்டாம் அதிபதி ரெண்டில் உட்கார்ந்தாலே வருமானத்தில் தடை, எட்டு பதினொன்றா வந்திருக்கு. ஒருத்தர் கூப்பிட்டு அக்ரிமெண்ட் போட்டு வேலைக்கு நம்ம கூப்பிட்றாங்கனாக்கா அந்த அந்த ஒப்பந்தம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று எழுதி கொடுத்த ஒப்பந்தமோ இல்லை ஏதோ ஒரு ஒப்பந்த ரீதியாக அவர் போகிறப்ப ஆரம்பத்தில் அந்த ஒப்பந்தங்களில் தடை ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தடை ஏற்பட்டு பின்னாடி சரியாவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான ஒரு ஜாதக அமைப்பு தான் இது. அதை குரு பார்க்குறதுனால அதுகள் வந்து நிவர்த்தி ஆகிடும்.
இவர் என்ன மாதிரியான இதெல்லாம் வருமானம் ஈட்டலானாக்கா, ஒரு அடுத்த மக்களுடைய வீட்டுக்கு ஒப்பந்தம் போட்டு அதில் வந்து வருமானம் ஈட்டலாம். இப்போ வீடு வாங்கி கொடுக்குற அந்த மாதிரியான விஷயங்களில் இவர் வந்து வருமானம் ஈட்டலாம். பொதுவாகவே ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம பொருள் வாங்கி தர்றது, மக்களுக்கு மக்களோட பொருளை வந்து வியாபாரம் பண்ணுறது, புரியுதுங்களா? அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து மக்கள் பொதுமக்களுக்கு செய்யக்கூடிய இந்த தொண்டுகள். என்னது புரோக்கரேஜு, அக்ரிமெண்ட் போட்டு பண்ணுறது, சொத்து, வண்டி, வாகனம், கனரக வாகனம், அதுக்கு அடுத்தது மிஷினரி. சனினா மிஷினரி, ச சனினாக்கா உங்களுக்கு வந்து நிலத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய பெட்ரோலியம், எண்ணெய், இது எல்லாமே வந்து குறிக்கக்கூடியது. இதன் மூலியமாலாம் வந்து இவர் என்ன பண்ணலாம், வருமானத்தை இந்த சனி தசையில் ஈட்டலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாய் புத்தியில், சனி திசை செவ்வாய் புத்தியில் புது புது வேலைகள் இது எல்லாம் இருக்குது. ஏன்னா ஆறாம் அதிபதி லக்னத்துக்கு வர்றப்ப புது வேலைகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த ஜாதகருக்கு இருக்குது. அதுக்கடுத்து இந்த சனி தசை செவ்வாய் புத்தி முடிந்த பிறகு பார்த்திங்கனாக்கா இந்த சனி திசையில் ராகு புத்தி வருது. அப்போ இங்கே ராகு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ராகு பார்த்திங்கன்னா சனியோட வீட்டில் அமர்ந்திருக்கு, கூட சுக்கிரனோட அமர்ந்திருக்கு. இப்போ இங்கே பாதிக்கப்படுறது வந்து சுக்கிரன் பாதிக்கப்படுறாரு, சனி சுக்கிரனும் இருக்குது. அப்போ என்னன்னாக்கா சனி சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு பார்த்திங்கனாக்கா நம்மளை வந்து காசு கொடுத்து எங்கேயாவது ஏமாறக்கூடிய அமைப்பு இதெல்லாம் வந்து இருக்குது. ஆகையால் சனி தசை ராகு புத்தியில் ஜாதகர் வந்து பொருளாதார விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகே, அதுக்கடுத்தது பொருளாதார வரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. நல்ல லாபம் சம்பாதிக்கலாம், அதெல்லாம் ஓகே. ஆனால் காசு கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரியான விஷயங்களில் முதலீடு பண்ணுறதுல கவனமாக இருக்கணும். மேற்கொண்டு இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த புதனும் குருவும் பரிவர்த்தனை அடைகிறார். ரெண்டாம் அதிபதி ரெண்டுக்கு பரிவர்த்தனை ஆகுது, எட்டாம் அதிபதி எட்டுக்கு பரிவர்த்தனை ஆகுது. இந்த மாதிரி பரிவர்த்தனை வீடுகள் ஒன்றுக்கு ஒரு ஒரு கிரகம் மாறி அமைந்து கொள்வது பார்த்திங்கனாக்கா இது திடீர் பொருளாதார அதிர்ஷ்ட பொருளாதார வரவு இந்த ஜாதகருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது எந்த காலகட்டத்தில்னா புதன் தசையில் இந்த ஜாதகருக்கு அது போல் ஒரு ஒரு அற்புதமான ஒரு நிலை இந்த ஜாதகருக்கு இருக்குது. அற்புதமான நிலைன்னு எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையில் பொருளாதார நிலை தான் எல்லாத்தையும் வந்து இன்றைக்கி இன்றைய காலகட்டத்துக்கு முடிவு பண்ணுது. அப்போ இந்த ரெண்டாம் அதிபதி எட்டு பதினோராம் அதிபதியோட பரிவர்த்தனை ஆகிறப்ப எதிர்பாராத விதத்தில் அவருக்கு பெரிய பொருளாதார லாபத்தை அவருடைய வாழ்க்கையில் அடைந்து விடுவார் அப்படின்றத உறுதியாக இந்த ஜாதகத்தை சொல்லலாம். அதே புதன் திசையில் இந்த ஜாதகருக்கு பார்த்திங்கனாக்கா இந்த அரசியல் பதவிகள், பொறுப்புகள், ஒரு துறையில் மேலோங்கி நிற்கிறது, இது எல்லாமே அமையக்கூடிய யோகமும் இருக்கிறது. அது பொதுவாகவே அந்த லக்னத்துக்கு அந்த அமைப்பு இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா இந்த யோகங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தசா புத்தியில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் பல விஷயங்கள் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டே போகலாம். இப்போது இப்போதைக்கு நம்ம வந்து சுருக்கமாக இந்த இதோட முடிச்சுக்கலாம். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.